என்னோட ஊர்ல இருந்து இந்த இடம் பத்து கிலோமீட்டருக்குள்ளதாங்க இருக்கும். இங்க முற்கால பாண்டியர்களோட முக்கியமான வரலாற்று தடயம் ஒண்ணு இருக்கு. நான் சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆக போகுதுங்க. அதுல இந்த வரலாற்று தடயத்தை தேடி கிட்டத்தட்ட அஞ்சு தடவை வந்திருக்கேன். ஆனா என்னால கண்டுபிடிக்க முடியல. இந்த ஊர் மக்களும் சரியா தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. போன வாரம் தான் ஒரு முக்கியமான க்ளூ கிடைச்சிச்சு. அதை வச்சு நானே இந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சிட்டேன். முதல் முறையா யாரோட உதவியும் இல்லாம நானே ஒரு குறிப்பை வச்சு கல்வெட்டை தேடி கண்டுபிடிச்சதுனால எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருந்துச்சு. அதே எக்ஸைட்மெண்ட்டை உங்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மொத்த தேடலையும் காணொலியா பதிவு செஞ்சிருக்கேன். மொத்த இடத்தையும் சுத்திட்டு கடைசியில கல்வெட்டை கண்டுபிடிச்சப்போ அட இங்கேயா இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சு. நான் அந்த கல்வெட்டை உங்களுக்கு காட்டுறதுக்கு முன்னாடி நீங்களே இந்த வீடியோல இருந்து கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க முற்கால பாண்டியர்களோட கல்வெட்டை தேடி போலாம். ஆற்றுப்படுகையா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடம் விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் வட்டம் நதிக்குடியில இருக்கு. நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கீழே பார்த்து கவனமா நடங்க. இந்த கல்வெட்டை பத்தி நான் படிக்கும்போது நதிக்குடியில ஒரு கற்பாறையில இருக்கிற கல்வெட்டு அப்படின்னு படிச்சேன். நாம ஏற்கனவே நக்கநேரியில சோழன் தலை கொண்ட வீரபாண்டியனோட வட்டெழுத்து கல்வெட்டை படிச்சது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல ஊருக்கு நடுவுல ஒரு கற்பாறையில கல்வெட்டு இருக்கும். நக்கநேரியில இருக்கிற கல்வெட்டு தரையோட தரையா இருக்கும். அதே மாதிரிதான் இங்கேயும் இருக்குமோன்னு நினைச்சிட்டு இங்க இருக்கிற பாறை எல்லாத்தையும் தேடிடுறதுங்கிற முடிவோட பாறைகளை குனிஞ்சு பார்த்துக்கிட்டே போனேன். ரொம்ப நேரமா கல்வெட்டு இருந்த தடயம் கூட கண்ணுல படல. ஆனா தேடிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயத்த கவனிச்சேன். தரையில இருக்கிற சில அசுத்தங்களை தவிர இந்த இடம் கொஞ்சம் அழகாவே இருந்துச்சு. அதோட இங்க ஆள் நடமாட்டமும் அதிகமா இல்லை. இந்த ஊர்க்காரர்கிட்ட அதை பத்தி கேட்டபோது இந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்க இங்க மன்னர்கள் காலத்து தங்க புதையல் இருக்கு அப்படின்னும் அதை முனீஸ்வரர் காவல் காத்துட்டு இருக்காரு அப்படின்னும் பசங்க கிட்ட சின்ன வயசுல இருந்தே சொல்லி சொல்லி வளர்ப்பாங்களாம். அதனால யாருமே இந்த பக்கம் வர்றதில்ல அப்படின்னு சொன்னாரு. நான் இங்க வண்டியை நிறுத்திட்டு ஒரு பையன் கிட்ட வழி கேட்டேன். அந்த பையனும் நான் அந்த பக்கம்லாம் போனதில்ல ப்ரோ, வேணா நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாரு. ஆனாலும் எப்படியாவது கல்வெட்டை பாத்துறணுங்கிற முடிவுல நான் உள்ள வந்துட்டேன். நான் வந்து ரொம்ப நேரமா இந்த பக்கம் யாரையுமே பார்க்கல. ஆனா இந்த இடம் ரொம்ப அமைதியாகவும் அழகாகவும் இருந்துச்சு. இதை பாருங்க, இயற்கையாவே அமைஞ்ச ஒரு நீர் சுனை. தரையோட தரையா தான் கல்வெட்டு இருக்கும்னு நினைச்சு இங்க இருக்கிற பாறைகள் எல்லாம் குனிஞ்சு தேடினதுனால ரொம்ப சோர்வாயிடுச்சு. இந்த சுனையில இருக்கிற மீன்களை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டேன். சரி, திருப்பியும் ஒரு ரவுண்டு பாறையை குனிஞ்சு தேடிடலாம் அப்படின்னு கிளம்புனப்பதான் நான் படிச்ச குறிப்புல இருந்த முனீஸ்வரன் கோயில் அப்படிங்கிற லேண்ட்மார்க் ஞாபகம் வந்துச்சு. சரியா அந்த நேரத்துல இங்க சில பசங்க வந்தாங்க. அவங்க கிட்ட கோயிலுக்கு வழி கேட்டப்போ பாறைக்கு பின்னாடி காமிச்சாங்க. ஒரு வழியா கல்வெட்டை நெருங்கிட்டோம்னு சந்தோஷத்துல போனேன். அதோ அந்த பாறை தான், அதுக்கு பின்னாடி தான் முனீஸ்வரன் கோயில் இருக்கு. வாங்க போலாம்.
இதோ இந்த இடம் தாங்க நம்ம தேடி வந்த முனீஸ்வரன் கோயில். நான் என்ன படிச்சேன் அப்படின்னா, இங்க ஒரு சிவாலயம் இருந்துச்சு அப்படின்னும், இப்போ அந்த சிவாலயம் இருந்த இடத்துல அதோட விளக்கு தூண் மட்டும்தான் இருக்கு, அதை மக்கள் முனீஸ்வரன் வழிபடுறாங்க அப்படின்னும் படிச்சேன். அதோட அந்த குறிப்புல அந்த முனீஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்துல தான் அந்த கல்வெட்டு இருக்கு அப்படின்னு போட்டிருந்தது. அதனால சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பாறையில கல்வெட்டு தேடலாம்னு முடிவு பண்ணேன். சிவலிங்கம் மாதிரி தெரிஞ்சாலும் இது முனீஸ்வரர். காலத்தால ரொம்ப பிந்தையது. ஆனா நீங்க பாக்குற விளக்கு தூண் முற்கால பாண்டியர் காலத்து சிவன் கோயில்ல இருந்த விளக்கு தூணா கூட இருக்கலாம். அதோ செவ்வக வடிவத்துல தெரியுது பாருங்க. உங்களை மாதிரியே தான் பார்த்த உடனே நானும் அந்த கல்வெட்டுன்னு நினைச்சு ஆர்வமா கிட்ட போய் பார்த்தேன். ஆனா அது நம்ம தேடி வந்த கல்வெட்டு இல்ல. கண்டிப்பா இந்த பாறையில தான் எங்கேயோ கல்வெட்டு இருக்கு. வாங்க தேடுவோம். விஷயம் என்ன அப்படின்னா, தேடி தேடி ஆரம்பிச்ச இடத்துக்கே வந்துட்டோம். ஆனா இன்னும் கல்வெட்டு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. ஆனா நம்ம சரியா பார்க்காத ஒரு இடம் இருக்கு. அந்த வேலி முள்ளுக்கு பின்னால ஒரு வேலை இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு கிட்ட போனேன். நம்ம இந்த வழியா தான் நடந்து வந்தோம். அதோ தெரியுது பாருங்க கல்வெட்டு. நம்ம தேடல ஆரம்பிக்கும் போது தரையை மட்டும் பார்க்காம சுத்தி பாறைகளுக்கு மேலையும் பார்த்திருந்தா வந்த உடனே கண்டுபிடிச்சிருந்திருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல, அரை மணி நேரம் சுத்தினாலும் இந்த இடம் அழகா இருந்ததுனால ரொம்ப பெருசா தெரியல. வாங்க கிட்ட போய் கல்வெட்டை பார்த்துட்டு அதுல பதிவாயிருக்கிற செய்தியை சொல்றேன். கையில வேலி முள்ள கிளியர் பண்றதுக்கு எந்த விதமான அருவாளோ கத்தியோ கொண்டு போல. ஆனா கல்வெட்டுல போட்டிருக்கிற செய்தி நிறைய ஆவணங்கள்ல பதிவாயிருக்கு. இந்த கல்வெட்டுல இருக்கிற செய்தி கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுல முற்கால பாண்டிய மன்னன் பராந்தக வீரநாராயணனோட ஆறாவது ஆட்சி ஆண்டுல வெண்பைக்குடி நாட்டுல ஒரு பிரிவா இருந்த துடையனூர் முட்டத்தை சேர்ந்த கடாத்திருக்கை காவிதி மனோமயமாறன் இங்க இருந்த சிவன் கோயிலுக்கு நந்தா விளக்கரிக்க பதினஞ்சு பொற்காசுகள் தானமா கொடுத்திருக்காரு. இதுல இருந்து இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய சிவாலயம் இருந்துச்சு அப்படின்னும், இந்த ஊரோட பேரு கருங்குடி மற்றும் இங்க அதிகாரத்துல இருந்த பாண்டிய மன்னனோட பிரதிநிதி கடாத்திருக்கை காவிதி மனோமயமாறன் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். கல்வெட்டு கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது. இந்த இடத்த சரி செஞ்சு இந்த வரலாற்று சின்னத்தை பாதுகாக்கணும்னு இந்த ஊர் மக்களை பணிவோட கேட்டுக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை பத்தின கருத்துக்களையும் விமர்சனங்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இது மாதிரி வரலாற்று செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஏதாவது தகவல் கொடுக்கணும் அல்லது என்கிட்ட ஏதாவது சந்தேகம் கேட்கணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் அல்லது ஃபேஸ்புக் வழியா டிஎம் பண்ணுங்க. கண்டிப்பா பேசுவோம். நன்றி.